நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, குறிப்பாக தமிழ் பாடம், ஹிஸ்டரி பாடம், சோ இந்த இரண்டு பாட பிரிவிற்குமே நூறு சதவீத பணி வாய்ப்பிற்கான டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செய்யறோம், உத்தரவாதத்துடன் கொடுக்கிறோம். கிட்டத்தட்ட கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை உள்ளடக்கி நூற்றி ஐம்பது தேர்வுகள் உங்களுக்கு யூனிட் வைஸ்ல, டாபிக் வைஸா, அடுத்து யூனிட் டெஸ்ட், திருப்புதல் தேர்வு, ஃபுல் மாடல் டெஸ்ட்ங்கிறதுல நூற்றி ஐம்பது தேர்வுகள் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பதினைந்து மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செய்றோம், இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அதற்கான ஷெட்யூல் வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம கொடுத்துருக்கோம். சோ இதுல முதல் மூன்று தேர்வுகள் வரலாற்று சான்றுகளாக இருக்கட்டும், அதே மாதிரி சிந்து நாகரிகமாக இருக்கட்டும், வேத காலமாக இருக்கட்டும், இந்த மூன்று தேர்வுகள் நிறைவு பெற்றுள்ள சூழ்நிலையில நான்காவது தேர்வு மத மறுப்பு இயக்கம் வருகின்ற பதினைந்தாம் தேதி பதினைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்த தேர்வானது நடைபெற இருக்கிறது. சோ இதை நூற்றி ஐம்பது தேர்வுங்கிறது உங்களுக்கு பதினைந்து மூல புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு. இதே மாதிரி தமிழுக்கு நம்ம கொடுக்குறோம் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து மூல புத்தகங்கள் நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். சோ இந்த புத்தகங்களை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செய்றோம், ஸ்டடி மெட்டீரியல் இந்த புத்தகத்திலேயே நம்ம எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி one line question and answer உங்களுக்கு எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் நூற்றி ஐம்பதுக்கு கொடுத்திருக்கிறோம். பிராக்டிஸ் கிளாஸ், அந்த பிராக்டிஸ் கிளாஸ்ல இருந்து டெஸ்ட். ஸோ இது உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். இதுல தமிழாக இருக்கட்டும், வரலாக வரலாறாக இருக்கட்டும், இந்த நூத்தி ஐம்பது தேர்வுல இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையாக நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு பதினைந்து மூல புத்தகம். சோ இந்த பதினைந்து மூல புத்தகத்துல டாபிக் வைஸா உங்களுக்கு நூற்றி ஐம்பது தேர்வு. இந்த நூற்றி ஐம்பது தேர்வை நீங்க படித்து எழுதி கொண்டு கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அடுத்து நீங்க என்ன பண்ணணும், இதை மட்டும் படிச்சா போதுமா? ஆனா வரலாறாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், சோ இந்த இரண்டு பாட பிரிவிற்குமே மெயினான கான்செப்ட். இப்ப தமிழ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இலக்கிய வரலாறு புத்தகம் என்பது மிக மிக முக்கியமானது, இலக்கிய வரலாறு. சோ அதே போல உங்களுக்கு சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், இந்த ஸ்கூல் புக் கண்டென்ட்டோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், லெவன்த் அண்ட் டுவெல்த்தோட சிறப்பு தமிழ், இது உங்களுக்கு மிக மிக முக்கியமான பகுதியாக இருக்கக்கூடியது. நாம என்ன செய்யறோம், மூல புத்தகத்தை படிச்சிரோம். ஆனா ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டுங்கும் போது இலக்கிய வரலாறு, ஸ்கூல் புக்கு டுவெல்த் வரைக்கும், லெவன்த் அண்ட் டுவெல்த், இதுல எல்லாமே படிக்கணும்னா அப்படி கிடையாது. நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பாடத்திட்டம் எது எதுல கவர் ஆயிருக்கிறோம், ஸோ அந்த பாடத்திட்டத்தை முழுமையாக உள்ளடக்கி நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி ஹிஸ்டரி எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க எதையுமே ஒமிட் பண்ண முடியாது. சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கை கம்பல்சரி நீங்க படிச்சாகணும். அது போக லெவன்த் அண்ட் டுவெல்த்ல இருக்கக்கூடிய எத்திக்ஸ் சொல்லுவோம், அறையியலும் பண்பாடும், இது கம்பல்சரி நம்ம படிச்சாகணும். அப்ப உங்களுக்கு மூல புத்தகத்துல இருந்து நம்ம தேர்வு கொடுத்துறோம். ஆனா இதற்கு நீங்க என்ன செய்வீங்க? சோ இதையும் நீங்க படிக்கணும் என்பதற்காக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஒவ்வொரு மாதம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதை கான்செப்டா வச்சு படிக்கணும். அதுல குறிப்பாக வருகின்ற மே மாதத்துக்குள்ள இந்த டாபிக்கை நீங்க நிறைவு பெறணும், இந்த டாபிக்கை முழுமையாக படிச்சு முடிக்கணும் என்பதை அடிப்படையாக கொண்டு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக என்ன செய்யணும், டெய்லி நீங்க என்ன பண்ணணுங்கிற ப்ராசஸும் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறோம். அதன் அடிப்படையில நீங்க தமிழ் பாடப்பிரிவாக இருக்கின்ற பட்சத்துல தமிழ்ல என்ன செய்றீங்க, இலக்கிய வரலாறு மூவா மு வரதராஜன் மூவா புத்தகத்துல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், மூவா புத்தகத்தை நீங்க படிக்கணும். அதாவது இந்த டிசம்பர் ஜனவரி, டிசம்பர் மாதத்திற்கும் ஜனவரி மாதத்திற்கும் நீங்க என்ன செய்யணும், மூவா புத்தகத்தை கம்பல்சரி படித்து ஆகணும். கிட்டத்தட்ட அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு டாபிக் இருக்கு. சோ இந்த பதினாறு டாபிக்கையும் நீங்க கம்பல்சரி மூவா புத்தகத்தை படிக்கணும். மூவா புத்தகம் எனக்கு இல்லைன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் சுபி குழுவினுடைய அதிகாரப்பூர்வ எண்ணான தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தி ஒன்பது முப்பத்தி ஐந்து ஏழாயிரத்தி அஞ்சு இதுல வாட்ஸ்அப்ல தான் கால் பண்ண வேண்டாம். வாட்ஸ்அப்ல மூவா புத்தகம் வேணும்னு மெசேஜ் கொடுத்தீங்கன்னா அதனுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், ப்ரொவைட் பண்ணிடுவோம். இந்த மூவா புத்தகத்தை நீங்க படிக்கிறீங்க. ஜனவரி, சரிங்களா, ஜனவரி இருபத்தி ஐந்துல இருந்து உங்களுக்கு முப்பதுக்குள்ள இந்த மூவா புத்தகத்துல இருந்து உங்களுக்கு என்ன செய்வோம், ஒரு model test, full model test ஒன்னு அல்லது இரண்டு மாடல் டெஸ்ட் கொடுத்துட்டு மூவா புத்தகத்துல இருந்து ஆயிரத்தி அறுநூறு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஆயிரத்தி அறுநூறு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணிக்கலாம், முழுமையாக பயன்படுத்தலாம். இந்த மூ மூவா புத்தகத்துல இருக்கக்கூடிய ஆயிரத்தி அறுநூறு கொஸ்டினையும் அப்படியே நீங்க அடுத்து என்ன செய்யணும், பயிற்சி எடுத்துக்கணும். ஒருவேளை என்னால மூவா புத்தகத்தை படிக்க முடியல, நான் தனியார் நிறுவனங்கள்ல பணியாற்றுறேன், இல்லத்தரசியாக இருக்கிறேன், இந்த புக்கை என்னால ஃபாலோ பண்ண முடியலன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் இந்த ஆயிரத்தி அறுநூறு கொஸ்டினை அப்படியே நீங்க ரிவிஷன் பண்ணிட்டீங்கன்னா மூவா புத்தகத்தை நம்ம படிச்சதுக்கு சமமாயிரும். அதுக்கடுத்து மதுசா விமலானந்தம், அதுக்கடுத்து காக்கோ வெங்கட்ராமன் உங்களுக்கு மே மாதத்திற்குள்ள இலக்கிய வரலாறு, அதே மாதிரி பள்ளி பாட புத்தகங்கிற கான்செப்டை நம்ம உங்களுக்கு என்ன செஞ்சிருவோம், முடிச்சு கொடுத்துருவோம். அதே மாதிரி மூல புத்தகத்துல இருந்து தேர்வானது போயிட்டு இருக்கோம். சோ இது டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி ஒன் இயர் கோர்ஸ்ல இணைந்து இருக்கக்கூடிய ஆசிரியருக்காக நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம்.
இது தமிழ் பாடத்திற்கு முதல் மாதம் டிசம்பர் ஜனவரியில நீங்க மூவா புத்தகத்தை முடிக்கிறீங்க. அடுத்து பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மேனு ஒவ்வொரு புத்தகம் பள்ளி பாட புத்தகத்தையும் இடையில நம்ம என்ன செஞ்சோம் சேர்த்து கொடுத்தோம். அப்ப மே மாதத்துல எல்லாமே உங்க கையில இருக்கக்கூடிய ஒரு வழிமுறையானது கிடைக்குங்கிறது இந்த நேரத்துல நான் ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். சோ அது போக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறோம், வரலாறு பாடத்தை இப்ப எடுத்துக்கிறோம். வரலாறு பாடத்தை பொறுத்த வரைக்கும் டிசம்பர், அதே மாதிரி ஜனவரி, சோ டிசம்பர் ஜனவரி, சோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க படிக்க வேண்டிய பாடம் sixth twelfth sorry seventh sixth செவன்த்தோட history நீங்க கம்பல்சரி படித்தாகணும். சிக்ஸ்த்து செவன்த் ஹிஸ்டரியை நீங்க என்ன செய்யணும், டிசம்பர் ஜனவரியில முடிச்சிருக்கணும். உங்களுக்கு என்ன செஞ்சிருவோம், இரண்டாயிரம் வினா விடைகள் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் உங்களுக்கு ஜனவரி எண்டுல ஒரு மாடல் டெஸ்ட் கொடுத்து கொஸ்டின் பேங்க் கொடுத்துருவோம். சோ நீங்க அந்த ஸ்கூல் புக்கை நீங்க படிக்க முடியலங்கிற பட்சத்துல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அந்த கொஸ்டினை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இதை படிக்க முடியலன்னா இதனுடைய இழப்பு என்பது உங்களுக்கு மிகப்பெரியதா இருக்கும். அதனால படிச்சுட்டு தேர்வை எழுதுற பட்சத்துல நிச்சயமாக பணி வாய்ப்பானது உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஒவ்வொரு வாய்ப்பையும் இங்க கொடுக்கறத பயன்படுத்திக்கிறேன். சோ அடுத்து நம்ம என்ன செய்யறோம், பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரியில நீங்க படிக்க வேண்டிய பாடம் சரிங்களா, இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரியில வந்து பாத்தீங்கன்னா eighth history eighth history compulsory நீங்க முடிச்சாகணும். இதற்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சரும் நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். மார்ச் மாதத்துல நீங்க படிக்க வேண்டிய பகுதி ninth tenth compulsory ninth and டென்த்ல நீங்க மார்ச்ல முடித்தே ஆகணும். ஏப்ரலை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன செய்றீங்க, லெவன்த் அண்ட் டுவெல்த்த வந்து ஏப்ரல்ல முடிக்கிறீங்க. மே மாதத்துல சரிங்களா லெவன்த் அண்ட் டுவெல்த்தோட எத்திக்ஸ முடிக்கிறீங்க. சோ இதுதான் உங்களுக்கான கான்செப்ட் சரிங்களா. சிக்ஸ்த்து செவன்த் பிப்ரவரிக்குள்ள முடிக்கிறீங்க, சாரி ஜனவரிக்குள்ள முடிக்கிறீங்க. பிப்ரவரியில எயித்து, மார்ச்ல நைன்த்து டென்த்து, ஏப்ரல்ல லெவன்த் அண்ட் டுவெல்த்து, மேல லெவன்த் அண்ட் டுவெல்த் எத்திக்ஸ். அப்ப ஸ்கூல் புக்கு எத்திக்ஸ் புக்கோட கண்டென்ட் உங்களுக்கு முடிஞ்சிருது. அதே போல உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், நூற்றி ஐம்பது தேர்வு மூல புத்தகம் கிட்டத்தட்ட பதினைந்து புத்தகத்துல இருந்து நம்ம என்ன செய்யறோம், தேர்வுகள் நூற்றி ஐம்பது தேர்வுகள் போது எந்தவித இடர்பாடும் உங்களுக்கு இராது, எல்லாமே உங்க கையில கிடைச்சிடும். இப்ப நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட இந்த ஹிஸ்டரி பாடத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட one line question and answer வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடத்திற்கு மெட்டீரியலா நம்ம தயார் பண்ணியிருக்கோம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா முதல் கட்டமாக சிக்ஸ்த்ல இருந்து எயித்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஹிஸ்டரிக்கான பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா தேவை. ஆல்ரெடி நான் ஸ்கூல் புக் வச்சிருக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர் ஸ்கூல் புக்கை ஃபாலோ பண்ணிக்கலாம். என்கிட்ட ஸ்கூல் புக் இல்ல, பிடிஎஃப் இருந்துச்சுன்னா நான் பயன்படுத்திக்கிறேன், மெட்டீரியல் இருந்தா பயன்படுத்திக்கிறேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்கள். சோ நீங்களும் வாட்ஸ்அப்ல, சரிங்களா, உங்களுடைய வாட்ஸ்அப்ல என்ன செஞ்சுக்கோங்க, இந்த எண்ணிற்கு வந்து ஸ்கூல் புக்கோட மெட்டீரியல் வேணும்னா நம்ம ஸ்கூல் புக்கோட பிடிஎஃப், சரிங்களா, ஸ்கூல் புக்கோட பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ அந்த ஸ்கூல் புக்கோட பிடிஎஃப் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க படிச்சுக்கலாம். ஸோ ஆல்ரெடி அந்த இருக்குதுன்னா படிச்சுட்டு கொஸ்டின் அண்ட் ஆன்சரை ரிவிஷனுக்கு வச்சுக்கலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் உங்களுக்கு மே மாதத்துல சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் கொஸ்டின் ஆன்சர் கிடைச்சிடும். அதே மாதிரி தமிழுக்கும் பன்னெண்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர். நீங்க ரிவிஷனுக்கு இந்த கொஸ்டின் ஆன்சரை மட்டும் நீங்க பார்த்தாலே போதும், திருப்பி நீங்க புக்கை கையில எடுக்க வேண்டியதுல. அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே நம்ம இங்க என்ன செஞ்சுட்டோம், உங்களுக்கு தொகுத்து கொடுத்துட்டோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை உங்களுக்கான ஆண்டாக மாத்தணும், முதுகலை பட்டதாரி ஆசிரியராக நான் மாற வேண்டும் என்று பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையுடன் போட்டி போட்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக நம்ம என்ன செய்யறோம், உருவாக்கி கொடுக்கிறோம். இது போக டெய்லி கிளாஸ், அதுல இருந்து தேர்வுங்கிறது நம்ம ஒவ்வொரு கான்செப்டா உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறோம். அதனால டெஸ்ட் பேஜுங்கிறது வெறும் நூத்தி ஐம்பது தேர்வோட நம்ம முடிக்க போறது கிடையாது. இன்னியும் உங்களுக்கான டிஆர்பி தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் நீங்க என்னென்ன ப்ராசஸ் பண்ணணும், என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றணும், எல்லாத்தையுமே இங்க நான் ஆசிரியராகிய உங்களுக்கு நான் தொகுத்து கொடுத்துருவேங்கிறதையும் அந்த நேரத்துல சொல்றேன். உங்களுடைய பணி என்பது படிப்பது, அதிலிருந்து தேர்வு எழுதுவது, இது மட்டும் தான். மற்றதை ஃபுல்லாமே நீங்க எதை படிக்கணும், எதை உங்களுக்கு தொகுத்து கொடுக்கணும், எல்லாத்தையுமே நானே தொகுத்து கொடுத்துருவேன். அதை நீங்க படித்தால் மட்டும் போதும். அதற்கான வழிமுறைகளை இங்க உருவாக்கியிருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட முழுமையான ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல்கள், சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.